தையல் மிஷின் வைக்கிறது தப்புன்றீங்களா?
நான் சொல்லலைங்க,
யார் தப்புன்றாங்களோ அவங்க கடை கட்டி தர சொல்லுங்க. இல்லைன்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா இருப்பதற்கு என்ன வழியோ அதையும் சேர்த்து சொல்லணும்ல. ஈசானியத்துல தையல் மிஷின் போட்டு தைக்காதீங்க.
வேற எங்க போட்டு தைக்கிறது?
எந்த இடத்துல எந்த தொழிலை செய்யணும்னு ஒன்று இருக்குல்ல. கரெக்டான இடத்தில் கரெக்டான தொழில் கரெக்டான வாஸ்துபடி செய்யறவனுக்கு பரிகாரம் எதுக்குன்னு நான் கேட்குறேன். அப்படி மீறி நான் சொல்ற இடத்த பரிகாரம் பண்ணி ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா தலைகீழ என்னை கட்டி விட்டு தொங்க விட்டு அடிங்க. நான் ஜோதிடத்துறையை விட்டே வெளியே போறேன்.
இல்ல நீங்க சொல்றது
இறைவனை தவிர இறைவனை தவிர யாராலையும் யார் வாழ்க்கையும் மாற்ற முடியாது. அதை தான் நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். கோவிலுக்கு போங்க, எந்தெந்த கோவிலுக்கு யார் போகணும்னு ஒரு சில கணக்குகள் இருக்குன்னு சொல்கிறேன்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து அப்படின்னாலே ஏகப்பட்ட கேள்விகள் நமக்குள்ளே ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இவ்வளோ வாஸ்து இருக்கா, இது எல்லாத்தையும் சரி பண்ணா வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தோடு போகுதா அப்படின்னு நிறைய சந்தேகங்களுக்கு பதில் கொடுத்து, அதை தாண்டி வெளியில ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் தாண்டி வாஸ்து நிபுணர்கள் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் இவருடைய வீடியோ பார்த்தாலே சரியாயிடுங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய பிஎம்கே வாஸ்து அகாடமிக் நிறுவனர் சம்பத் சுப்ரமணியம் அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட பேசலாம். இன்னைக்கும் நிறைய சந்தேகங்களோடு வந்திருக்கோம். நிகழ்ச்சிக்கு போலாம் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
சிறப்பு. இந்த மாதிரி முடியாது அப்படின்னு சொல்லி துவண்டு போறவங்களை கூட நம்ம வந்துட்டு நல்லா செழிப்போட ஆக்கிடலாம், அதுக்காக தான் பரிகாரங்கள்னு ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்றீங்க. என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க கேள்விப்படுறீங்க? இதெல்லாம் ஏமாத்த விஷயம், ஏன்னா மக்களுக்கு புரியாது. வரக்கூடிய எல்லாருமே வந்து சொல்றாங்கும் போது நாங்க ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி பார்க்கலாம், ஏன்னா எங்களுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வேணுங்கும் போது நாங்க அதை
மணி பிளான்ட் வச்சா பணம் வரும்ன்றான்ல, பணம் வரும்ல. எனக்கு மணி பிளான்ட் வச்சுக்கிறேன், யாருன்னா கொஞ்சம் இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க. யாருன்னா கால் பண்ணுங்க. மணி பிளான்ட் வச்சுக்கிறேன், நான் பிஸ்னஸை கெடுக்கணுன்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. நீங்கள் மணி பிளான்ட்னா வைங்க, கேஷ் பிளான்ட்னா வைங்க, அது எனக்கு தேவையில்லை. இல்லை காசு பிளான்ட்னா வைங்க, அது உங்களுடைய விருப்பம்.
கேஷ் பிளான்.
காசு வரும்ன்ட்டு சொல்லாதீங்க. இந்த மாதிரி முட்டாள்தனமான பதிவுகள்லாம் என்னுடைய ஃபாலோவர்ஸ், என்னுடைய ஃபேன் பேஸ் என்றைக்குமே நம்ப மாட்டாங்க. என்னுடைய ஸ்டூடெண்ட்டை உட்கார வச்சேன்னு வச்சுக்கலாம், என் ஸ்டூடெண்ட் கேட்குற கேள்விக்கு நீங்கள் யாராலையும் பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி நான் உருவாக்கி வச்சுக்கிறேன். என்ன காமெடி பண்ணுறாங்களா எல்லாம் சொல்லுங்கள்.
அதான் நீங்க எந்தெந்த விஷயங்கள்லாம் அப்படி மித்தா இருக்கு, யாரும் நம்ப வேணாங்கும் போது ஒரு விழிப்புணர்வு தானே அது. அது என்னெல்லாம் நம்ப வேணாங்கிறீங்க? மணி பிளான் சொன்னீங்க, வேற
நான் எல்லாத்தையும் சொன்னேன்னா நிறைய பேருடைய தொழில் பாதிக்கும். வேணாம், உண்மையிலே வேணாம்.
இல்ல? அப்ப நாங்க எதை எதை நம்புறது எதை நம்பாம இருக்கிறதுங்கிறது இருக்கும்ல.
அதாவது பயம் கிடையாது, நான் பயப்பட மாட்டேன்றது எல்லாருக்குமே தெரியும்.
என்ன?
ம்.
ஆனால் நான் சொல்ல போனால் முக்கால்வாசி பேர் ஃபீல்ட் அவுட் ஆகிடுவாங்க. வேண்டாம், அவங்க அவங்க உள் மனசாட்சிக்கு தெரியும். உள்ளே இருக்கக்கூடிய உங்களுடைய மனசாட்சிக்கு நைட்டு போய் தூங்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களே உங்களை கேள்வி கேட்டுக்குங்க.
இல்லைங்க,
உங்களை உங்களை யாராலையும் யாரையும் மாற்ற முடியாது மேடம்.
அது
யாரோடைய வாழ்க்கையும், பெத்த பையனுடைய வாழ்க்கையை அப்பால மாற்ற முடியல, பையன் ஒரு வழியில போகிறான். பெத்த பொண்ணுடைய வாழ்க்கையை மாற்ற முடியல தாயால.
இல்லைங்க, இல்ல நீங்க சொல்றது
இறைவனை தவிர இறைவனை தவிர யாராலையும் யார் வாழ்க்கையும் மாற்ற முடியாது. அதை தான் நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். கோவிலுக்கு போங்க, எந்தெந்த கோவிலுக்கு யார் போகணும்னு ஒரு சில கணக்குகள் இருக்குன்னு சொல்கிறேன்.
இல்ல, இப்ப நீங்க என்னன்னா இப்ப பொத்தாம் பொதுவா சொல்லி விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்கக்கூடியது நாங்க தான், மக்களாகிய நாங்க தான். அப்ப எங்களுக்கு வந்துட்டு என்ன இருக்கும்? ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே வாழ்க்கையில முன்னேற்றம்.
சரி, அப்போ நம்ம ஒன்று பண்ணுவோம். நம்ம என்ன பண்ணுவோம், நீங்கள் எதனா ஒரு நாலு பரிகாரம் சொல்லுங்களேன் உங்களுக்கு தெரிஞ்சதை.
ம். எனக்கு தெரிஞ்ச பரிகாரம்னா இப்போ ரீசெண்டா வந்துட்டு இடையில இந்த தையல் மிஷின்லாம் வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னாங்க. அது உண்மையா பொய்யா?
சரி, தையல் மிஷின் வச்சா என்ன ஆகும்?
ஆஹ் இது
தையல் மிஷின் வச்சா என்ன ஆகும்? நான் கேட்குறேன், தையல் மிஷின் வச்சா என்ன ஆகும்? யார் தையல் மிஷின் வைப்பாங்க? ஒரு வீட்டில் ஒரு கணவன் சரியில்லாதவன், கணவனால் வருமானம் இல்லாதவன், கணவன் குடிக்க அடிமையானவன், மது மாது சூதுக்கு அடிமையான ஒரு ஆணு, அவனை நம்பி தன் குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியாதுன்னு நினைச்சு ஒரு பெண் தான் கை தொழில் செய்தாவது தன் குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்றதுக்காக பல வருஷத்துக்கு முன்னாடியே தன் பெண்கள் கையில் எடுத்த தொழில் அது.
தைக்கிற ஆஹ் இது வந்து ஒரு சில வீடுகள்ல அப்படி இருக்கலாம், இன்னும் சில வீடுகள்ல அந்த விஷயத்த கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட கூட வச்சிருந்திருக்கலாம்.
சரி, தையல் மிஷின் வைக்கிறது தப்புன்றீங்களா?
ம். நான் சொல்லலைங்க.
யார் தப்புன்றாங்களோ அவங்க கடை கட்டி தர சொல்லுங்க. அவங்க வசதி இல்லைம்மா வீட்டில் வச்சு தைக்கிறாங்கம்மா.
ம்.
நீ வசதியாக இருந்தால் ஒரு கடை வாங்கி கட்டி விட, ஏன் அஜித் வீடு கட்டி கொடுத்தாரு தான் தொழிலாளிக்கு, அந்த மாதிரி நீ ஒரு நலன் செய்ய. தப்புன்னு சொல்கிறவன் சரின்றதுக்கு வழியும் சேர்த்து சொல்லணும்ல.
ம், ம். அதேதானே, எதெல்லாம் தப்புன்னு நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணுங்கன்னு தான் நாங்களும் சொல்றோம்.
தப்பு மட்டும் சொல்லிட்டா சரி, தையல் மிஷினு தப்புன்னு வச்சுப்போம். தையல் மிஷின் வைக்கிறது தப்பு, நூறு சதவீதம் தப்பு.
சரி. ஆ.
இப்போ அவங்க மாதம் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் சம்பாதிக்கிறாங்க பழைய துணி ஜாக்கெட் தச்சு. அந்த ஐயாயிரம் நம்ம தர முடியுமா? நான் தருவேனா? நீங்கள் தருவீங்களா? அப்போ நீ என்ன பண்ணணும், உண்மையான ஒரு ஆளாக இருந்தால் தையல் மிஷினை எங்கே வைத்து தைக்க வேண்டும்
ம்.
அப்படின்னு நீ சொன்னா நீ ஒன்று ஒரு சிறந்த ஆசான்னு நான் சொல்லுவேன். வைக்கக்கூடாதுன்னா சரி வைக்கல, ஓகே, அவங்களுக்கு ஒரு வீட்டிலேருந்தே வேலை சேர்த்து ஒரு வேலை நீ கொடுத்துருவியா? இல்லைன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா இருப்பதற்கு என்ன வழியோ அதையும் சேர்த்து சொல்லணும்ல.
சரி, அப்ப இந்த இருக்கிறதுக்கான வழி என்னங்கிறது நீங்க சொல்லுங்க.
ஈசானியத்தில் தையல் மிஷின் போட்டு தைக்காதீங்க,
வேற எங்க போட்டு தைக்கணும்?
வடமேற்குல போட்டு தைங்க. எந்த வீடாக இருந்தாலும் ஈசானியத்தில் வடக்குலையும் கிழக்குலையும் ஜன்னல் வச்சு வடமேற்குல தையல் மிஷின் போட்டு தைங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல துணி தைக்கும். ஏன்னா தையல் மிஷின் என்பது காலை ஆட்டிக்கொண்டே இருப்பது. வடமேற்கு என்பது காற்று மூலை. அங்கே துணிகள் உங்களுக்கு அதிகமாக வந்து சேரும். வந்த துணி இமிடியட்டாக கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போவான். இப்படிதான் சார் கணக்கு இருக்கு. தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஓகே.
அதாவது மேடம், பரிகாரம் என்பது நான் இன்றும் சொல்கிறேன், நீங்கள் தெரியும் எனக்கு, நீங்கள் நீங்கள் என்னை எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு தெரியும்.
ம்
எனக்கெல்லாம் பர்சனலாக நிறைய ஃபோன் வரும், ஜெமாலிஸ்ட் நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க,
ம்
பேமெண்ட்டு தரோம் சார், கொஞ்சம் நீங்கள் பேசுங்கன்னு. நான் மனசு வச்சுருந்தா நிச்சயமாக பேமெண்ட் வாங்கின்னு வீடியோ பேச முடியும். நீங்கள் இந்த ராசிக்காரங்க இந்த கல்லை போடுங்க. நான் ஏன் பேசுகிறது தெரியுமா? கண்மூடித்தனமாக சம்பத் சுப்பிரமணியை குக்கிராமத்தில் இருக்கிறவன் ஒருத்தன் நம்புறான். அவனுக்கு நான் செய்கின்ற துரோகம் பல வருடங்கள் நான் மனித பிரிவு எடுத்தாலும் அது தீராதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இறைவன் அதை பார்த்துனுக்குறான். டேய், உன்னை முழுசாக நம்புற ஒருத்தன் இந்த வீடியோ பார்க்குறான், அவனுக்கு துரோகம் நீ செய்கிறியே, பணத்தை வாங்கினே, உனக்கு இந்த கலையை நான் கொடுத்ததுக்கே நான் வைக்கப்படுறேன்டா, அடுத்த ஜென்மத்தில் நீ வந்து ஊனமா பிறப்பன்னு பிறக்க வச்சிருவார். எனக்கு தெரியும் நல்லாவே, நான் உணர்ந்திருக்கேன் வாழ்க்கையோடைய தாத்பரியத்தை நான் உணர்ந்திருக்கேன். நம்ம என்ன செய்கிறோமோ அதை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். நீ யாரா வேணாலும் இரு, உனக்கு ஒம்பது கிரகம் கூட உச்சத்தில் இருக்கட்டும், நீ பிறக்கும் பொழுதே நீ பிறக்கும் போதே அப்படியே ஒரு கையில் லேப்டாப் சாஃப்ட்வேரும் ஒரு கையில் பேனாவோட பிறந்த ஆளாக கூட இரு, நீ கணித மேதையாக கூட இரு, நீ செய்கின்ற தவறுக்கு நீ தண்டனை அனுபவித்தே தீருவாய். யாராக இருந்தாலும் சரி, அதை நானாக இருந்தாலும் சரி. அந்த உண்மையை உணர்ந்ததுனால தான் உண்மையை பேசினுக்கிறேன். நான் வந்து ஒரு பானிபூரி கடை வைக்கிறேன், ஸ்கூல் எதிரில் வைக்கிறேன், கவர்மெண்ட் ஸ்கூல் எதிரில் வைக்கிறேன். நீங்கள் ஒரு பானிபூரி கடை வைக்கிறீங்க, பீச்சில் வைக்கிறீங்க. இன்னொருத்தவங்க ஒரு பானிபூரி கடை வைக்கிறாங்க. எங்கே வைக்கிறாங்கன்னா அவுட்ரு பைபாஸ் ரோட்டில் ஒரு ஓப்பன் பிளேஸில் வைக்கிறாங்க. இதில் யாருக்கு அதிகமாக வருமானம் வரும்? முதல்ல எனக்கு வரும், ரெண்டாவது பீச்சில் வச்சவங்களுக்கு வரும், மூணாவது பைபாஸ் வச்சுக்கிறவங்களுக்கு வரும். இப்போ நாலாவது ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, டேய் மூணு பேரும் பானிபூரி கடை வச்சா சம்பாதிக்கிறீங்க, இதோ வரேன்டா நானும் வைக்கிறேன்டான்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பானிபூரி கடையில் ஆளே இல்லாத இடத்துல போய் ஒரு ரோட்டில் பைபாஸில் வைக்கிறார். இப்போ என்ன பண்ணிட்டார் அவர், அடடா மூணு பேருக்கும் வியாபாரம் ஆகுது பயங்கரமாக, நம்மளுக்கு மட்டும் பானிபூரி வியாபாரமே ஆக மாட்டுதே, இவங்க மூணு பேரும் ஏதோ ஒரு கேரளாவில் போய் மந்திரிச்சுன்னு வராங்கய்யா அப்படின்ட்டு அவரே என்ன பண்ணுறாரு, சிந்தனையை உருவாக்கி கொள்கிறார். இங்கேருந்து கேரளாவுக்கு போகிறார். அங்கே என்ன பண்ணுறாங்க, உனக்கு தொழிலே போட்டி எதிரி இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். இவர் என்ன பண்ணுவார் உடனே, ஆமாம் சாமி ஆமாம் சாமி கரெக்டாக சொல்லிட்டீங்க சாமி, எல்லா தொழிலும் போட்டி இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். இவர் என்ன நினச்சி வேறு, ஏய் நம்ம மூணு பேர் இருக்கானுங்க, நீ பானிபூரி கடை வச்சதே அந்த மூணு பேருக்கு தெரியாது, புரியுதுங்களா? தெரிஞ்சாதான் நம்ம உனக்கு எதிரி, தெரியவே தெரியாது. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, ஆமாம் சார் கரெக்டாக சொல்றீங்க, மூணு பேர் என் எதிரி, நீ தான் அவனுக்கு எதிரியாக நினச்சினுங்கிற. அவர் என்ன பண்ணார், சரி ஒரு லட்ச ரூபா ஆகுன்னுவார். இவர் வச்சுக்கிட்டே பானிபூரி கடை, ஒரு நாளைக்கு டைட்டாக ஒர்க் பண்ணாலும் ரெண்டாயிரம் ரூபா தான் கிடைக்கும். ஒரு லட்ச ரூபான்றது ஒரு ரெண்டு மாதம் இன்கம் எடுக்கணும். பரவாயில்ல சாமி, நல்லபடியாக ஆனால் பரவாயில்ல சாமி, பக்காவாக எனக்கு வந்து நான் பிஸ்னஸில் பெரிய ஆள் ஆகணும். ஒரு தகுடு கொடுப்பார், வாங்கின்னு வந்து அதை வந்து அந்த பானிபூரி கல்லால் வச்சுருவார். இப்போ கண்டிப்பாக வியாபாரம் ஆகும். இங்கே தான் ட்விஸ்ட்டு இருக்குது.
எப்படி ஆகுது?
ஏன்னா இவருடைய மனநிலையில் அந்த சாமியார் சொல்லியிருப்பார், இதுக்கப்புறம் போ நல்லா வியாபாரம் ஆகணும். அந்த மனநிலை இவருக்கு என்ன இருக்கும், வியாபாரம் ஆகும், வியாபாரம் ஆகிடும் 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 ஆகிடும்ன்ற ஒரு மனநிலை இவர் என்ன பண்ணுறாரு, தன்னை அறியாமே இயங்க வைக்கிறாரு.
நினைச்சிட்டு
அந்த எண்ணம் ஒரு வாரத்துக்கு வேலை செய்யும், ஒரு வாரத்துக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் டவுன் ஆகிடும். இதுதான் பரிகாரம். நானா சொல்கிறேன், தகுடே வேணாம், நீ போய் அதே ஸ்கூல் பக்கத்தில் பக்கத்தில் இன்னொரு கடையை போடு, கண்டிப்பாக இன்னொரு ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் ஆண்டையை போடு, போய் போடு, இல்லை பீச்சில் இன்னொரு இடத்துல போய் போடு. உனக்கு பரிகாரமே வேணாயா, வரப்போ மொத்த பேர் என்ன பண்ணுவான், உனக்கு கஸ்டமராக மாறுவான். பரிகாரம் என்பது எதற்கு? பெட்ரோல் பங்க்கு வந்து சிட்டியில் போடணுமா, இல்லை யாருமே இல்லாத ஒரு தென்னந்தோப்பு காற்றுள்ள போடுவீங்களா?
சிட்டில தான்.
எந்த இடத்துல எந்த தொழிலை செய்யணும்னு ஒன்று இருக்குல்ல. கரெக்டான இடத்தில் கரெக்டான தொழில் கரெக்டான வாஸ்துபடி செய்கிறவனுக்கு பரிகாரம் எதுக்குன்னு நான் கேட்குறேன்.
எவ்வளவு
பைபாஸில் சலூன் கடை வச்சுட்டு முடி வெட்ட ஆள் வரலன்னு கேட்ட முட்டாள்தனமா இல்லாமல் பத்து லட்ச ரூபா தரேன் நான், சேலஞ்ச் பண்ணுறேன் என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு. நான் சொல்கிற இடத்த பரிகாரம் செஞ்சு ஜெயிச்சு வச்சுட்டு சொல்லுங்கள். அப்படி மீறி நான் சொல்கிற இடத்த பரிகாரம் பண்ணி ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா தலைக்கீழ என்னை கட்டி விட்டு தொங்க விட்டு அடிங்க. நான் ஜோதிடத்துறையை விட்டே வெளியே போகிறேன்னா விளையாடிட்டு இருக்கீங்க. மக்களை ஏமாத்தத்தே வேலையாக இருக்குது. ஏமாத்துங்க வேணாம் இல்லை, நியாயம் வேணாம்.